2 days back ஒரு 16 வயசு பையன் வந்து ஒரு பெரியவரை பைக்கில் ஆக்சிடெண்ட் பண்ணிட்டான். அந்த பெரியவருக்கு மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு முகத்தில் போன் எல்லாம் உடஞ்சி போய் அவர் வந்து கை ரைட் ஹேண்ட் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு வருஷத்தில் அந்த பெரியவருக்கு எப்போ வேணால் மூளையில் இரத்த கசிவு நோய் ஏற்படலாம். மேபி சிஎஸ்எஃப் லீக்குன்ற சீரியஸ் காம்ப்ளிகேஷன்ஸில் அவர் மாட்டிக்கலாம். அந்த பையனை இப்போ கஸ்டடியில் வச்சுருக்காங்க. 16 வயசு பையன் இனிமேல் அவர் என்ன பண்ணுவாருன்றதுலேருந்து ஆரம்பித்து அவரோட லைஃபு, அவர் எங்கேயுமே ஃபாரின் போக முடியாது. ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் கார் லைசன்ஸ் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. இது குறித்த சட்டம்
IPC section 338 பிரகாரம் grievous hurt by act endangering life can result in 2 years jail, 2 வருஷம் ஜெயில் கிடைக்கும். அதேமாதிரி மோட்டார் வாகன சட்டம் 1982 அமெண்ட்மெண்ட்ஸ் பிரிவின்படி லைசன்ஸ் இல்லாமல் ஓட்டியதற்காக அந்த பையனுக்கு 25,000 ஃபைனும் 3 வருஷ ஜெயில் தண்டனை அடல்ட் ட்ரையலில் கிடைக்கும். இது போக அந்த பேரண்ட்டுக்கு லேட்டஸ்ட் அமெண்ட்மெண்ட் ரூல் ஜூலை 20, 2024 பிரகாரம் அந்த பேரண்ட்டுக்கு 25,000 ஃபைனு, அவங்க லைசன்ஸை கேன்சல் பண்ணுறது, அப்பாவுக்கு குறைஞ்சபட்ச தண்டனை 3 வருஷம் வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
உங்களுக்கு தெரிஞ்ச 18 வயசு கீழே இருக்கிற பசங்க வண்டி ஓட்டணும்னு நினைக்கிறாங்களா? இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.